நடந்து முடிந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் வந்துட்டு மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றியா அமைந்தது அப்படின்னு நாங்க சொல்லணும். மத்திய அரசு வந்துட்டு மாநில அரசு முடியாது அப்படின்னு கைவிரிச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு மத்திய அரசுலேயே அதுக்கென்று ஒரு சிறப்பாக தனிச்சட்டம் அமைக்கப்பட்டு இப்ப அது நிரந்தர சட்டமாகவும் மாறி இருக்கிறது. இந்த போராட்டத்துல பல செலிபிரிட்டிஸ் வந்துட்டு இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் உறுதுணையா நின்னாங்க. அதுல போராட்டம் ஆரம்பிச்சதுல இருந்து வந்துட்டு முடிவு வரைக்கும் வந்துட்டு கூடவே இருந்தது யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா லாரன்ஸ் தாங்க. லாரன்ஸ் தான் வந்துட்டு முதல் முதல்ல ஆரம்பிச்சதுல இருந்து முடிவு வரைக்கும் கூடவே இருந்தாரு. அது மட்டும் இல்லைங்க, போராட்டத்துல ஈடுபட்ட மாணவர்கள் அனைவருக்குமே வந்துட்டு ரொம்பவும் பக்கபலமா இருந்தாங்க. மேலும் வந்துட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்களுக்கு கழிவறைகளும் வந்துட்டு, அதாவது சினிமாவுக்கு பயன்படுத்தப்படும் கேரவன்களை வந்துட்டு அவங்களோட கழிவறைக்காக அனுப்பி வச்சிருந்தாரு. மேலும் வந்துட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களுக்காக 1 கோடி ரூபாய் வரைக்கும் நிதி உதவி கொடுக்கறதுக்கு முன் வந்தாருங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ இவர் வந்துட்டு நிருபர்களுக்கு அளித்திருக்கும் பேட்டியில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மாணவர்களும் இளைஞர்களும் விருப்பப்பட்டிருந்தால் கண்டிப்பா வந்துட்டு 237 தொகுதிகளையும் வந்துட்டு போட்டியிடுவோம் அப்படின்னு லாரன்ஸ் சொல்லியிருக்காங்க. லாரன்ஸ் வந்துட்டு இப்படி அதிரடியா வந்துட்டு அரசியல குதிப்பேன் அப்படின்னு சொல்றதுக்கு பல அரசியல் கட்சி தலைவர்கள் கிட்ட வந்துட்டு பயங்கரமான கோபங்கள்லாம் வந்திருக்கு. ஆமாங்க, ஏன்னா வந்துட்டு இப்போதைக்கு லாரன்ஸுக்கு இளைஞர்கள்கிட்டையும் மாணவர்கள்கிட்டையும் அதிகபட்ச அன்பும் பாசமும் இருக்கு. அதனால கண்டிப்பா வந்துட்டு லாரன்ஸ் நின்னா பல இடங்கள்ல அவர் வெற்றி வாய்ப்பு அதிகரிப்பதற்கு நிறைய சான்ஸ் இருக்கு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இதனால ஆல்ரெடி திராவிட கட்சிகள் வந்துட்டு கொஞ்சம் ஆட்டம் கண்டுட்டு இருக்க இந்த நிலைமையில இப்படி ஒரு அறிக்கையை லாரன்ஸ் வெளியிட்டதன் மூலமா வந்துட்டு அவங்களுக்கு இது மிகப்பெரிய அச்சமா இருக்கும் அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.